நீண்ட காலம் திருகோணமலையில் மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்திய மறைந்த தலைவர் மாண்புமிகு இரா சம்பந்தன் ஐயா அவர்களை நினைவு கூர்ந்தவனாக 10வது நாடாளுமன்றத்தில் எனது முதலாவது உரையை ஆற்ற விளைகின்றேன். எனது உரையில் மேன்மைதங்கிய குடியரசுத் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரை தொடக்கி வைத்து ஆற்றிய விளக்க உரையின் மீது கருத்துரைக்க விரும்புகின்றேன். அவர் தனது உரையில் ஊழலற்ற, இனவாதமற்ற, மதவாதமற்ற வெளிப்படைத்தன்மையான ஓர் ஆட்சியை நடத்த உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது வரவேற்கத்தக்க கூற்றாகும். இதனை சொல்லில் மட்டுமன்றி செயலிலும் காட்ட வேண்டும் என விளைகின்றேன். மேலும் குடியரசுத் தலைவர் தனது உரையில் அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றம் செய்யப்போவதாகவும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றினால்தான் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு செல்ல முடியும். இலங்கை சுதந்திரமடைந்த பொழுது 139 குடிமக்களுக்கு ஒரு அரச ஊழியர் இருந்தார். இன்று 13 குடிமக்களுக்கு ஒரு அரச ஊழியர் இருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. எனவேதான் அரச சேவையினை ஒழுங்குபடுத்தி மீளமைக்க வேண்டிய தேவை உள்ளது. அடுத்து அவர் பேசுகையில் பொது சொத்துக்களை களவாடியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை வழங்குவதாக கூறியுள்ளார். இதற்கு முன் வந்த அரசுகளும் தேர்தல் காலங்களில் இவ்வாறு தான் கூறின, ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. எனவே அவர் கூறியவாறு செய்வார் என நம்புகின்றேன். தொடர்ந்து அவர் உரையாற்றுகையில் பொருளாதாரத்தினை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என எம்பியுள்ளார். வேளாண்மைத்துறை, கடற்தொழில் துறை, கைத்தொழில் துறை முதலியவற்றில் இந்த நாடு நீண்ட தூரம் வளர்ச்சி காண வேண்டியுள்ளது. இந்த துறைகள் வளர்ச்சி கண்டால் மாத்திரம் போதாது, அபிவிருத்தியையும் அடைய வேண்டும். பொருளியலில் வளர்ச்சியும் அபிவிருத்தியும், குரோத் அண்ட் டெவலப்மெண்ட் என்ற சொற்கள் வெவ்வேறான பொருள் கொண்டவைகள். ஒரு மரம் செங்குத்தாக வளர்வது போன்றது வளர்ச்சி. அபிவிருத்தி என்பது அந்த மரம் பல்வேறு கிளைகளை பரப்பி நிற்பது போன்றது. எனவேதான் கைத்தொழில், கடற்தொழில், கால்நடை வளர்ப்பு போன்ற துறைகளில் பல்வேறு துறைகளும் பல்வேறு கிளைகளை விட்டு அபிவிருத்தி காண வேண்டும் என்று விளைகின்றேன். 1960களில் பொலிவியா நாட்டின் பொருளாதாரம் 20% உயர்ந்தது. அந்த வளர்ச்சிக்கு முன்பு பொலிவியா நாட்டின் 60% வருமானத்தை 40% மக்களும், 40% வருமானத்தை 60% மக்களும் வைத்திருந்தார்கள். பொருளாதாரம் வளர்ச்சி கண்ட பின்பு நாட்டினுடைய வருமானத்தில் 80% 20% மக்களும், 20% மக்களும் 20% வருமானத்தை 80% மக்களும் கொண்டிருந்தார்கள். இது ஒரு பொருளாதார அபிவிருத்தி அல்ல. எனவேதான் பொருளாதார வளர்ச்சி என்பதில் வருமான பங்கீடும் கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாகின்றது.
அதேபோன்று வேளாண்மை துறை, கடற்தொழில் துறை, கால்நடைத்துறை ஆகியவற்றில் மேம்பாடு அடைய வேண்டுமானால் இந்த துறைகளுக்கென தனித்தனியான பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட வேண்டும். எமக்கு உள்ள இந்திய நாட்டின் மாநிலமான தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் என்ற இடத்திலே அமைந்துள்ள வேளாண்மை பல்கலைக்கழகம் அந்த நாட்டினுடைய விவசாயத்துறைக்கு ஆற்றி வரும் பணிகள் அளப்பெரியது. இவற்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் கொண்டு வருகின்ற அந்நிய நாணய மாற்றும் பொருளாதாரத்துக்கு அவர்கள் அளிக்கின்ற பங்கு மிகப்பெரியது என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போன்று
ඔබතුමාට තව විනාඩියක් කාලයක් ලැබෙනවා. විනාඩියක කාලයක්. 1 minute.
இந்த வேளையிலே குடியரசுத் தலைவர் அவர்களின் 10வது கொள்கை விளக்க உரையின் கருத்துரையை நிறுத்தி கொண்டு அண்மையில் ஏற்பட்ட காலநிலை மாற்றம் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகள் பற்றி இந்த உயரிய அவையின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் முழு அளவில் 23,463 ஏக்கர் நெற்செய்கையும் பகுதியளவில் 10,525 ஏக்கர் நெற்செய்கையும் சேதமடைந்துள்ளன. இதனால் 12,994 விவசாய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இம்மாவட்டத்தில் 10 குளங்கள் முழுமையாகவும் 18 குளங்கள் பகுதியாகவும் உடைப்பெடுத்துள்ளன. அதேபோன்று இந்த மாவட்டத்தில் கடற்கரை பிரதேசத்தினை அண்டி வாழுகின்ற மீனவர்கள் கடந்த 10 நாட்களாக கடலுக்கு செல்லவில்லை. இந்த காரணத்தினால் 23,178 மீனவ குடும்பங்கள் வாழ்வாதாரத்தினை இழந்து இன்னலுறுகின்றார்கள். மேலும் வெள்ளத்துக்குள் வீடுகள் புகுந்த காரணத்தினால், வீட்டுக்குள் வெள்ளம் புகுந்த காரணத்தினால் 4,250 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேற்குறிப்பிட்டுள்ள அனைத்து தரப்பினர்களுக்கும் இடருதவிகள் வழங்க ஆவண செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டு
මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
හෙඩ්සෙට් එක දාගන්න.